கருப்பு மதுரை பாண்டி முனி ஒத்தக்காலை சப்பானி ஒரு காலம் நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. மீண்டும் இந்த சாமிகள்லாம் வரப்போகுது. எக்கோ வச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் கிரீம் வை, லங்குடு வை, லங்குடுன்னு இருக்கா அள்ளி விட வேண்டிய. Hello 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 Sethu பதினாடு சேது பதினாடு நீ நீதிக்கு நியாயத்துக்கும் கட்டுப்பட்டாடா. இந்த கொல்லங்குடி ஆண்ட கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா உன் கொல்லங்குடி கம்மாய வெட்டு கொஞ்ச நேரங்கம்மா கரையேறி சிவகங்கை எல்லைய வெட்டு வெட்டுடையா காளியம்மா இந்த பாலடி கருப்பனை கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் குதிரையில நீ ஜவாரி செய்ய நேரமாச்சு. இந்த பாலடி கருப்பு இவன் சொன்ன சொல்லும் மாறாது, சொன்ன சொல்லும் மாறாது. பாலடி கருப்பேன் சொல்வாக்கு உனக்கு தப்பாதுடா. எங்க பாட்டை இங்கே காலத்துல இங்கே இந்த அனைமலைப்பட்டியில குடிக்க உரல் இல்லே, குடிக்க கஞ்சி இல்லே. நம்ம பாட்டைங்க காலத்துல கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கோடியாக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரம் முன்னு பன்னிரண்டு வருஷம் இந்த கண்ணப்பர் நாட்டுல பாராமழையில்லே பஞ்சம் போகுது. இந்த ஊரு கம்மாகரையெல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன். பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்போ ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த கருப்பே இறங்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி எங்க கிழவி காட்டுல போய் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆளுயர வீச்சருவா அட அழுயற வீச்சருவா அசையாதுடா கீனாத்து என் கருப்பே வெள்ளி புடிய ரூபா. உன்னைய மலையாள நாட்டுல உன்னை பேரு சொல்ல பிள்ளை இல்லடா, உன்னைய வச்சு வளர்க்க முடியாத மலையாள நாடு. பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை. நீ மலட்ட ஆற்று தண்ணியில இறங்கி அந்த பதினெட்டு ஆடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சது உண்மையானா? கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல நீ அருவா தூக்கி விளையாட உன் அருவா மங்கி போச்சாடா, சாணா போச்சா, ரோசம் பத்தலே என் ரோஜாக்கார தங்கமுடா. நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப கருப்பு இதுவரைக்கும் நாட்டுல அரும்பு குறைஞ்சதில்லை. கொஞ்ச நேரம் நீ எந்திரி கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய், நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமரமா என்னை என் நாடு ஊரா போக சொல்லி அந்த சாமியை தட்டி தூக்குறேன், இந்த மக்களை காக்கிறேன் என்று சொன்னேன். என் கலியரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் அந்த கருப்பனையும் இந்த மதுரை பாண்டி முனியே இந்த மேலமட கலுங்குல நீ குளிச்சு விளையாண்டடா, மக்கள் எல்லாம் தண்ணி வருதுன்னு நான் கருப்பாயூர்ல தங்கிக்கிறேன்னு சொன்னேன். என் பொல்லாத பாண்டி முனி கொஞ்ச நேரம் நீ எந்திரி தங்க நல்ல புட்டிய ரூபா சாமி புட்டிய ரூபா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா. ம் பாண்டி
ரோஜா பத்தலையாடா
ஓடி வாடா.
நீ எதுக்குடா பயப்படுற கிழவா? எங்க கிழவங்க சொன்ன வாக்கு பொய்யா போயிருந்தா கருப்பா.
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா ஆடி வர வேணுமடா பாண்டி வேணுமரா.
வெள்ளி நல்ல புட்டிய ரூபா சாமி புட்டிய ரூபா விளையாடுது உன்ன ரூபா ஏ உன்ன ரூபா. அண்ணே வந்துட்டான் இந்த கூட்டத்துல உன் தங்கச்சி எந்த பத்தினி மேல குடியிருக்க தங்கச்சியா காணாமுன்னு இந்த கருப்பே அண்ணன் தேடுறாத்தா என் செட்டிச்சி ராக்காயி கொஞ்ச நேரம் வந்துட்டாடாத்தா.
ம் பாண்டி ஓடோடி வாடா. வெள்ளி நல்லக புடியருவா உனக்கு புடியருவா விளையாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
அகண்ட நல்ல என் புடியரோவா என் ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா மங்காதரா மாறுவா.
ஏ அடர்ந்த நல்ல ஏ புடியருவா ஏ ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா வீச்சருவா.
ஒரு மாடு கொண்டையடா உன் வெள்ள குதிரை வரக்குதுடா. என் பாலக்கரம்பு ரோஜா கரசாமிடா.
ஓடோடி வாடா. அடர்ந்த நல்ல புடியருவா உனக்கு புடியருவா நீ ஆடி வரங்க வேணுமாடா பாண்டி வேணுமாடா.
கச்சையத்தாய் எடுத்து கட்டி சாமி எடுத்து கட்டி கருங்கச்ச குஞ்ச மிட்டாய் என் நொண்டி பயல காணாமுடா. என் நொண்டி சோனையா கொஞ்ச நேரம் எந்த குதிரைடா இந்த கூட்டத்துல நொண்டி பயலுக்கு சொந்த குதிரை வாடாடே.
ம் கச்ச நல்ல வரிஞ்சி கட்டி பாண்டி வரிஞ்சி கட்டி நீ ஆடி வரங்க வேணுமாடா பாண்டி வேணுமாடா.
ஏன் எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ம் ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு ஏ உதிரி பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஏ குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குமுதமுப்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ம் டேய் ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ம் ஏ வாராண்டா எங்க கருப்பு குறி தராண்டா எங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓட்டி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ம் ஏ
Hello hello.